வணக்கம் மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் நட்சத்திரம் பழத்தின் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்க போகிறோம். நட்சத்திர பழம் வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, நார் சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் இருந்திருக்கக்கூடிய ஒரு பழமாக இருக்குது. இதில் vitamin B, calcium, folate, magnesium போன்ற உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. கிடைப்பதற்கு ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்கக்கூடியது அந்த நட்சத்திர பழம். பல பேர் வந்து இதை சாப்பிட்ருக்க மாட்டாங்க. பல பேர் இது பழமாகவா இருக்கா அப்படின்றது கூட தெரியாமல் இருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நட்சத்திரம் பழங்கள் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து கொண்டது நட்சத்திர பழம். அதனால் அது செரிமானத்தை மேம்படுத்தும். எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்டார் பழம் குறிப்பாக நார்சத்து கொண்டிருக்கு. நார்சத்து அதிகம் இருக்கிறதால இது நம்மளுடைய உடலில் செரிமான சக்தியை மேம்படுத்தும். இதனால் நம்ம உணவுகளை சாப்பிடுமோ, நட்சத்திர பழங்களை சாப்பிடும்போது அந்த செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கும். உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற்றப்படும். கழிவுகள் வெளியேற்ற முடியாமல் போகிறதால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளான சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு பிரச்சனை, மலச்சிக்கல் இதெல்லாமே தீர்வதற்கு நார்சத்து, இந்த நட்சத்திர பழத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து ஹெல்ப் பண்ணும். நன்மை தரக்கூடிய நிறைய நுண்ணுயிர்கள் வந்து நமக்கு குடல்களில் வளர்வதற்கு, குடல்களில் இருக்கக்கூடிய கழிவுகளை நமக்கு வெளியேற்றுவதற்கு இந்த நல்ல பாக்டீரியாக்கள் வேணும். ஸோ இந்த நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்துறதுக்கெல்லாம் நட்சத்திரம் பழம் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடியது நட்சத்திர பழம். உயர் ரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு போன்ற பிரச்சனைகள் தான் இதய நோய்களுக்கான அடிப்படையே. ஏன்னா இப்போ உங்களுக்கு உயர் ரத்த அழுத்தம் இருக்குன்னா நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும். அதிக கொழுப்பு இருக்கு அப்படின்னா ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவு இருக்கும். ஸோ இதனால நரம்புகள் வழியாகவும் ரத்த நாளங்கள் வழியாகவும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து செல்லாது. முறையான அளவில் இதயத்திற்கு ரத்த ஓட்டம் செல்லவில்லை அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதனால பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நட்சத்திர பழங்களை எடுத்துக்கலாம். நட்சத்திர பழத்தில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய தன்மை கொண்ட அந்த நார்சத்து உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைக்கும். அதே போல் பொட்டாசியம் சத்து என்ன பண்ணோம்னா அதிக ரத்த அழுத்தத்தை, அந்த ஹை பிபின்னு சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடும். ஸோ பிபி ப்ராப்ளம், கொலஸ்ட்ரால் பிரச்சனை குறையிறதால இதயத்திற்கு ரத்த ஓட்டம் கிடைக்கும், இதயம் பன்மடங்கு பலம் பெறும். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய உணவுகளை நட்சத்திர பழங்களை எடுத்துக்கலாம். மிக குறைவான கலோரி மற்றும் நார்சத்து கொண்டிருக்கிறதால இது வந்து வயிறு நிரம்பிய ஒரு உணர்வை நட்சத்திர பழம் நமக்கு கொடுக்கும். இதன் காரணமாக உடல் எடை நமக்கு கண்ட்ரோலில் இருக்கும். ஆகவே உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க நட்சத்திர பழங்களை வாங்கி சாப்பிடும்போது பசி உணர்வை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் எடையை நம்ம குறைக்கணும் அப்படின்னாலே பசியை கண்ட்ரோல் பண்ணி தான் நம்ம குறைக்க முடியும். பட்னியெல்லாம் நம்ம கிடக்க முடியாது. அதனால குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய நட்சத்திர பழங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இது உடல் எடையை உங்களுக்கு வந்து அதிகப்படியான உணவுகளை சாப்பிட்றது வந்து கண்ட்ரோல் பண்ணும். அதே போல் உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே உங்களுக்கு கரைத்து ஆற்றலாக மாற்றி கொடுத்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை வந்து நமக்கு இது வந்து குறைச்சி கொடுக்கும்.
இதயத்திற்கு சிறந்தது நட்சத்திர பழம். நம் உடலுக்கு தேவையான தாது உப்புக்கள் மற்றும் பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நட்சத்திர பழத்தில் இருக்கு. நம்ம ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள் அது எல்லாத்தையுமே நமக்கு வந்து கட்டுப்படுத்தக்கூடிய பழம் தான் நட்சத்திர பழம். இதனால் இதய நோய்கள் இருக்கிறவங்களாம் கட்டாயம் நட்சத்திர பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இதயத்தை பன்மடங்கு பலம் பெற வைத்துக் கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை, பிபி பிரச்சனை, ரத்த நாளங்கள் அடைப்பு ஏற்படுவது, ரத்தம் உறைந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வந்து ஏற்படாது. செல்களினுடைய அழிவை தடுக்கக்கூடியது தான் அந்த நட்சத்திர பழம். நம் உடலுக்கு ஒரு வயதான தோற்றத்தை ஏற்படுத்துவதில் செல்களினுடைய அழிவு முக்கிய பங்கு வகிக்கும். ஆனால் நம்ம நட்சத்திர பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலமாக செல்களினுடைய அழிவு தடுக்கப்படும். இதில் இருக்கக்கூடிய vitamin C, vitamin B carotene, அது பீட்டா கரோட்டின், ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதால நம்மளோட சருமத்தில் இருக்கக்கூடிய கோலோஜன் உற்பத்தியை மேம்படுத்தி இறந்த செல்களை மட்டும்தான் நமக்கு அழிக்கும். சருமத்தில் உயிருள்ள செல்களை அழிக்காது. இதனால புரத உற்பத்தி சருமத்தில் கரெக்டான லெவலில் இருக்கும், கோலோஜன் உற்பத்தி கரெக்டான லெவலில் இருக்கும். நமக்கு அந்த வயதான தோற்றமெல்லாம் இருக்காது, சுருங்கிய தோற்றம் இருக்காது. ரெஃப்ரெஷ்மெண்ட்டான புத்துணர்ச்சியான ஒரு சுறுசுறுப்பான சருமம் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல் நம்மளுடைய உடலும் சுறுசுறுப்பாகவே இயங்க ஆரம்பிக்கும். நமக்கு அந்த முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், தொய்வான சருமம் ஏற்படுவது, வயதான தோற்றம் இருப்பது, இது எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தக்கூடியது நட்சத்திர பழம். மெக்னீசியம், இரும்பு சத்து, ஜிங்கு, மேங்கனீஸ், பொட்டாசியம் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் வந்து நட்சத்திர பழங்களை கொண்டு இருக்கிறதால இது நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு அதிகப்படுத்தும். இதனால நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான நமக்கு ஏற்படக்கூடிய இந்த காய்ச்சல், சளி, தலைவலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே ஒட்டுமொத்தமாக வலுப்பெற வைத்துக் கொள்வதில் எந்த பிரச்சனையும் நமக்கு ஏற்படாது. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து உடல்நல பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறதுக்கு நீங்கள் நட்சத்திர பழங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்று உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சரியாயிடும். அப்போ நீங்கள் நட்சத்திர பழங்களை வந்து இது வரைக்கும் பார்த்ததே இல்லை அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கொடைக்கானல், ஊட்டி போன்ற மலை பிரதேசங்களுக்கு சுற்றுலா செல்வதற்கு வந்து பார்த்தோம்னா மக்கள் கட்டாயம் வந்து அங்கே போகும்போது அவங்களுக்கு இந்த பழம் வந்து கிடைக்கும். இதில் வந்து விட்டமின் பி, விட்டமின் சி இந்த மாதிரி ஊட்டச்சத்து இருக்குது, நீர் சத்து இருக்குது. அதாவது இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து சமவெளியில் விளையக்கூடிய பழமாக இருக்குது. மலை பிரதேசங்களில் அதிகமாக கிடைக்கும். தமிழில் வந்து இதில் விளிம்பி பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய நன்மைகளை பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.